புதுச்சேரியில் வீடு, வர்த்தக நிறுவனங்களுக்கான மின் கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருவதாக மின்துறை அறிவித்துள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. மின் கட்டண உயர்வு தொடர்பாக புதுச்சேரி அரசு மின்துறை வெளியிட்டுள்ள பொது அறிவிப்பில், வீடுகளுக்கு தற்பொழுது நூறு யூனிட்டிற்கு இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசா மின்சார கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இது தற்பொழுது ரூபாய் இரண்டு ரூபாய் எழுபது பைசாவாக உயர்த்தப்படுகிறது. நூற்று ஒன்று முதல் இருநூறு வரை யூனிட் பயன்படுத்தப்படும் வீடுகளுக்கான மின் கட்டணம் மூன்று ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவில் இருந்து நான்கு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதுபோல் இருநூற்றி ஒன்று முதல் முன்னூறு யூனிட் வரை தற்பொழுது வசூலிக்கப்படும் ரூபாய் ஐந்து ரூபாய் நாற்பது பைசாவில் மின்கட்டணத்திற்கு பதிலாக ரூபாய் ஆறு வசூலிக்க உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னூறு யூனிட்டிற்கு மேல் மின்சாரம் விநியோகிக்கும் வீடுகளுக்கான கட்டணம் ஆறு ரூபாய் முப்பது பைசாவில் இருந்து ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதுபோல் வர்த்தக பயன்பாட்டில் உள்ள உயர் மின்னழுத்த லைன் கட்டணம் தற்பொழுது யூனிட்டிற்கு ஐந்து ரூபாய் அறுபது பைசாவில் இருந்து ஆறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்த அழுத்த தொழிலாளர்களுக்கான கட்டணத்தை ஆறு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவில் இருந்து ஏழு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதுபோல் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது.